வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே உங்கள் அனைவருக்கும். நான் உங்கள் கார்த்திகேயன் பேசுகிறேன். இன்னைக்கு எல்லாம் நன்மைக்கே, அதாவது நடப்பது எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். இந்த ஸ்டோரி கிருபானந்த வாரியார் சுவாமிகள் ஏற்கனவே சொன்னது. அதாவது ஒரு நாட்டில் ஒரு மன்னன் இருந்தானாம். அவன் பழங்களை வந்து கத்தியால் கட் பண்ணும்போது தன்னுடைய விரலை வந்து கட் பண்ணிக்கிட்டானான். அதனால் அவனுக்கு வந்து ஒரு விரல் துண்டிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டான். அதுக்கு வைத்தியரை கூப்பிட்டு மூலிகையெல்லாம் தடவி அதை சரியாக்க முயற்சி பண்ணிகிட்டு இருந்தான். அப்போ அந்த மன்னனோட அமைச்சர்கள் வந்தாங்க. எல்லா அமைச்சர்களும் நலம் விசாரித்தாங்க. அதில் குறிப்பிட்டு ஒரு முக்கியமான அமைச்சர் இருந்தார். அவர் வந்து மன்னனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸ். அவர் மன்னனோட காயத்தை பார்த்துட்டு, விடுங்க நண்பா, விடுங்க மன்னா, எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட உடனே மன்னனுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. என்னடா இது, நம்ம காயத்தால் ரொம்ப கஷ்டப்படுறோம், இந்த அமைச்சர் வந்து எல்லாம் நன்மைக்கேன்னு இந்த நேரத்தில் வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கோபம் அடைந்து அந்த அமைச்சரை ஜெயிலில் போடுங்க அப்படின்னு உத்தரவு போட்டார். அப்போ அமைச்சர் சொன்னார், இதுவும் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அதாவது அந்த அமைச்சர் ஜெயிலுக்கு போயிட்டார். ஒரு ரெண்டு நாள் கழித்து மன்னர் என்ன பண்ணார், வேட்டையாடுறதுக்காக வந்து காட்டுக்கு போனார். அப்போ காட்டில் வேட்டையாட போகும்போது வழி தவறி அவர் மட்டும் தனியாக ஒரு எங்கோ ஒரு இடத்துக்கு காட்டுக்குள்ளே போயிட்டார். அப்போ அங்கே இருந்த மலைவாழ் மக்கள் மன்னரை வந்து கைது செய்துட்டாங்க. கைது செய்து அவங்க எங்கள் கடவுளுக்கு உங்களை நாங்கள் பலியிட போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட உடனே மன்னனுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அப்போ பலியிட எல்லாம் பக் பண்ணும்போது அந்த மலைவாழ் மக்கள் தலைவன் நிறுத்துங்க அப்படின்னாரு. உடனே எல்லாரும் என்ன இது, எதுக்கு நிறுத்த சொல்கிறாருன்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சாங்க. அப்போ அவர் அந்த மலைவாழ் தலைவன் சொன்னார், அந்த மனிதனோட மன்னரோட கையை பாருங்க, அதில் விரல் கட்டாயிருக்கு, இந்த மாதிரி ஒரு காயமடைந்த ஒருத்தரை நம்ம பலியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதனால் இந்த மனுஷனை, அதாவது இந்த மன்னனை நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. உடனே மன்னர் வந்து தப்பிச்சோம் பொழைச்சோம்னு சொல்லிட்டு வழியை கண்டுபிடிச்சி நாட்டுக்கு வந்து சேர்ந்தார். அவர் வர்ற வழியிலலாம் இதை யோசிச்சுட்டு வர்றாரு. ஆஹா, அந்த அமைச்சர் சொன்னது எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிறது சரிதான், இந்த விரல் கட்டானதுனால தான் நான் இன்றைக்கி உயிரோடு இருக்கேன், இது எல்லாமே நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உணர்ந்தார். அப்போ அரண்மனைக்கு வந்த உடனே மொதல் அந்த அமைச்சரை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல அமைச்சரையும் ரிலீஸ் பண்ணாங்க. உடனே அமைச்சரை வந்து மன்னர் பார்த்தாரு.
அமைச்சரை பார்த்து சொன்னார், நீ சொன்னது கரெக்ட் தான், எல்லாம் நன்மைக்கே, இன்னைக்கு அதனால தான் நான் உயிரோடு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அமைச்சரை பாராட்டினார். அதுக்கடுத்து அந்த மன்னர் அமைச்சர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு. அதாவது எல்லாம் நன்மைக்கேன்னு என்னுடைய விரல் கட்டானப்போ சொன்னீங்க, உங்களை ஜெயிலில் போட சொல்லும்போது ஏன் எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி டவுட்டாக மன்னர் வந்து அமைச்சர்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு அமைச்சர் சொல்கிறாரு, அரசே, நான் எப்போதுமே உங்களோட இருக்கணும்னு நினப்பேன். நீங்கள் காட்டுக்கு வந்து வேட்டையாட போகும்போது வழி தவறி போனீங்கன்னா கட்டாயமாக நான் உங்களை வந்து சும்மா விட்டுருக்க மாட்டேன், பின்னாடியே வந்து எப்படி உங்களை கண்டுபிடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த சமயத்தில் நம்ம ரெண்டு பேருமே மலைவாழ் மக்களில் மாட்டியிருப்போம். அப்போது காயமடைஞ்ச உங்களை விட்டுருப்பாங்க, எந்த காயமும் இல்லாத என்ன பலியிட்டிருப்பாங்க அப்படின்னு அமைச்சர் சொன்னார். அப்போது நீங்கள் என்னை ஜெயிலில் அடைச்சனால தான் நான் தப்பிச்சேன், அதனால தான் நீங்கள் என்னை ஜெயிலில் நடக்கும் அடைக்கும்போது எல்லாம் நன்மைக்கேன்னு நான் ஜென்ரலாக சொல்லி வச்சேன், அது ஒரு உண்மைதான் அப்படின்னு சொல்லி மன்னர்கிட்ட அமைச்சர் சொல்கிறார். இப்படி தான் அந்த கதையை அவர் வந்து முடிக்கிறார் கிருபானந்த வாரியார். அது எண்ணி பார்க்கும்போது உண்மைதான். அதாவது இது இறைவன் ராஜ்யம், இந்த உலகம் நட இயங்குது எல்லாமே இறைவன் ராஜ்யம், அவன் ராஜ்யத்தில் எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிறது தான் உணருது, உணர முடியுது. இப்படி எல்லாம் நன்மைக்கே நம்ம ஒவ்வொரு செயல்லையும் வந்து அப்ளை பண்ணும்போது நமக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்குது. அது நமக்கு ரொம்ப நல்ல எனர்ஜியை கொடுக்குது. இதான் இந்த ஸ்டோரி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.